இருபது லட்ச ரூபா ஸ்கொயர் ஃபீட், இருபது லட்ச ரூபா வச்சிங்கன்னா ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் தான் வாங்க முடியும். ஸோ அதுதான் நான் ஆரம்பத்துலன்னு சொல்கிறேன். இரநூறுவா முந்நூறுரூவா விலை ஏறினாலும் அது ரெண்டு லட்ச ரூபா தான் ப்ராஃபிட் கிடைக்கும். அதே டுவெண்ட்டி லேக்ஸில் இங்கே நீங்கள் டென் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வாங்குவீங்க. ஸோ நூறுரூபா விலை ஏறினாலும் டென் லேக்ஸ் ப்ராஃபிட்
இப்போ இங்கே ஒருத்தவங்க இடம் வாங்கிட்டாங்க, ஃப்யூச்சரில் அவங்களுக்கு வந்து இந்த இடத்துலையே ஒரு வீடு மாதிரி கட்டிட்டு இருக்கணும்னா இருக்க முடியுமா?
தாராளமாக சார்.
இந்த லொக்கேஷன் வந்து எக்ஸாக்டாக thiruvallur பக்கத்துலேருந்து எவ்வளோ தூரத்தில் வருதுங்க?
நம்ம thiruvallur பைபாஸில் N H two nought five Thiru thiruvallur to Tiruttani பைபாஸ்லேருந்து right side வந்தீங்கன்னா ஜஸ்ட் ரெண்டே முக்கால் கிலோமீட்டர், த்ரீ கிலோமீட்டர்ஸ் வச்சுக்கலாம்.
ம்
தார் ரோடு மேலேயே இருக்கும் சைட்டு. நம்ம சென்னை கோயம்பேடுலேருந்து ஜஸ்ட் அறுபது கிலோமீட்டர்.
ஃபேமிலி வந்து ஒரு இடம் வாங்கி போடுறாங்க, அவங்க வீக்கெண்டானால் செலிப்ரேட் பண்ணணும், கொஞ்ச நேரம் ஒரு ரிசார்ட் டைப்பில் போயிட்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அப்படி வரும்போது நிச்சயம் குழந்தைங்கன்னா அவங்க வீட்டில் இருப்பாங்க, எல்லாரையும் அழைச்சிட்டு வருவாங்க. அவங்களுக்கான என்டர்டெயின்மெண்ட்ஸ் இதில் என்ன டெவலப் பண்ணி கொடுத்துருக்கீங்க சார்?
இது ஹைலைட்டே அதாங்க.
ம்
வீக்கெண்டு இது லீவ் வந்ததுன்னா அங்கே போகலாமான்ற ஆப்ஷன்லேயே பசங்க காத்துட்ருக்காங்கன்னு சொல்லுவாங்க வர கிளைண்ட்ஸ் எல்லாம்.
ம்
இங்கே காலையில் வந்தாங்கன்னா குழந்தைங்க விளையாடுறதுக்கு சின்ன ஸ்விம்மிங் பூலும் இருக்குது, பெரியவங்க யூஸ் பண்ணுறதுக்கு பெரிய ஸ்விம்மிங் பூல்ஸ் இருக்குது. அது ஸ்விம்மிங் பூலாக மட்டும் இல்லாமல் ஒரு பத்துக்கு பத்து நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து எல்லா சைட்லேருந்தும் வாட்டர் ஃபுல் ப்ரெஷரில் அடிக்கிற மாதிரி ஃபால்ஸ் டைப்பாக செட் பண்ணியிருப்போம். ஸோ என்ஜாய் பண்ணலாம். வாட்டர்னாலே மக்கள் வந்து தண்ணியில் வந்து ஜாலி பண்ணுறதே வந்து குதூகலமாக திங்க் பண்ணுறாங்க.
ஒரு இடம் இங்கே வாங்கியிருக்காங்க. நீங்கள் ஏற்கனவே ப்ராமிஸ் பண்ணது மாதிரி எல்லா நன்கு வளர்ந்த மாமரங்கள் அடங்கிய ஒரு ஃபார்ம்லேண்டை தான் நீங்கள் தரீங்க. அப்போ வரும்போது அவங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், இயர் ஆன் இயர் இது எவ்வளோ ஈல்டு கொடுக்கும், அது அத்தனையும் நான் எடுத்துக்கொள்ளலாமா? அப்போ அவங்களோட இடம் தான், அவங்களுடைய இடத்துல இருக்கக்கூடிய மாமரத்தில் எவ்வளோ ஈல்டு கிடைக்கும் சார்? அப்ராக்ஸ்
சாதாரணமாக ஒரு மாமரத்துலேருந்து அறுபது கிலோலேருந்து எண்பது கிலோ வந்து ஈல்டு கிடைக்கும்.
இங்கே இருக்கக்கூடிய தேக்கு மரங்கள் அந்த எண்ணிக்கை குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தான் வைக்க முடியுமா, இல்லை ஒரு வேளை எக்ஸ்ட்ரா அவங்க வேறு ஏதாச்சும் மரங்கள் வச்சு தரணும் அப்படின்னா அதுக்கும் நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்க?
இப்போ ஆல்ரெடி இங்கே இருக்கிறவங்க தேக்கு தோப்பு வாங்கினாலும் சரி, மாந்தோப்பு வாங்கினாலும் சரி, அதை சுற்றி ஃபென்சிங்கில் வந்து ஒரு நாற்பது ஐம்பது மரங்கள் வந்து மகோகனி, செம்மரம், இந்த இயர்லி கே பேலன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருப்போம்.
நம்ம ஏற்கனவே முதல் பாகத்தில் சொன்ன நிறைய முக்கியமான விஷயங்களை ரொம்ப குறைஞ்ச நேரத்தில் இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக சார்ட்டை கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ நீங்கள் அடுத்து பார்க்கக்கூடிய ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளார உங்களுக்கு இது ஏன் இந்த அளவுக்கு பெஸ்ட்டு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கான முயற்சி தான் இது. சார், நம்ம ஒரு ரேபிட் ஃபயர் மாதிரி குயிக்காக சில கொஷின்ஸ் கேட்குறேன். சிட்டியில் ஒரு பிளாட் வாங்குறதுக்கும் இங்கே இடம் வாங்குவதற்கும் என்ன வித்தியாசம் சார்? ஏன் இங்கே வாங்குறதா நம்ம சஜஸ்ட் பண்ணுவோம்?
சிட்டியில் நீங்கள் இருக்கிறதுக்காக உங்கள் ஆஃபீஸ் பக்கத்தில் காலேஜ், ஸ்கூலு, பசங்களுக்காக அது மாதிரி வாங்குறதா இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்குறதா இருந்தால் நமக்கு எந்த இடத்துல விலை அதிகமாக விலை ஏறப்போதோ அந்த இடத்துல பர்ச்சேஸ் பண்ணணும். சிட்டியோட அவுட்ஸ்கட்ஸில் இன்றைக்கி ப்ரைஸ் எல்லாம் வந்து ரெண்டாயிரரூவாக்கு மேலே போயிடுச்சு.
ஆமாம், ஸ்கொயர் ஃபீட்டு.
ஸோ நீங்கள் ஒரு இருபது லட்ச ரூபா ஸ்கொயர் ஃபீட் இருபது லட்ச ரூபா வச்சிங்கன்னா ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் தான் வாங்க முடியும். ஸோ அதுதான் நான் ஆரம்பத்துலன்னு சொல்கிறேன். ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா விலை ஏறினாலும் அது ரெண்டு லட்ச ரூபா தான் ப்ராஃபிட் கிடைக்கும். அதே டுவெண்ட்டி லேக்ஸில் இங்கே நீங்கள் டென் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வாங்குவீங்க. ஸோ நூறுரூபா விலை ஏறினாலும் டென் லேக்ஸ் ப்ராஃபிட்.
சூப்பர்.
இந்த நூறுரூபா விலை ஏறத்துக்கான ஃபேக்டர்ஸ் தான் நம்ம இந்த ரெசார்ட் அம்யூனிட்டிஸ் எல்லாமே கொடுக்குறோம். ஆல்ரெடி இப்போயே இங்கேருந்து பத்து கிலோமீட்டர் தள்ளி ஏகப்பட்ட லேஅவுட்ஸ் மஞ்சு குரூப்ஸ்லாம் நானூற்றம்பது ரூபா சொல்லி நானூறுபா சேல் ஆகிட்டு இருக்கு நெடும்பரம் அதெல்லாம்.
ம்
இப்போ நம்ம இன்னும் அந்த டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி ரேஞ்சுக்குள்ளே தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரி, இப்போ இங்கே ஒருத்தவங்க இடம் வாங்கிட்டாங்க. ஃப்யூச்சரில் அவங்களுக்கு வந்து இந்த இடத்துலையே ஒரு வீடு மாதிரி கட்டிட்டு இருக்கணும்னா இருக்க முடியுமா?
தாராளமாக சார்.
ம்
இப்போ ஆல்ரெடி வந்து நம்ம புதுசாக ஒரு லே அவுட் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதில் ஃபார்ம் ஹவுஸ் இப்போ எடுக்கும்போதே கட்ட ஆரம்பிச்சிட்டோம். இப்போ இங்கே வந்து அவங்க ஃபார்ம் ஹவுஸ் தான் வந்து தங்குறதுக்காக நிறைய ஆல்ரெடி மூணு பேர் ஆர்டர் கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம இந்த சீசன் முடிஞ்சோடனே ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ இங்கே உள்ளே இருக்கிற அம்யூனிட்டிஸ்லாம் இல்லாமல் அவங்க இண்டிவிஜுவலாக அவங்களுடைய ஃபார்ம் ஹவுஸ் கட்டியிருக்கிறதுக்கும் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறோம்.
இந்த லொக்கேஷன் வந்து எக்ஸாக்டாக thiruvallur பக்கத்துலேருந்து எவ்வளோ தூரத்தில் வருதுங்க?
நம்ம thiruvallur பைபாஸில் N H two nought five Thiru thiruvallur to Tiruttani பைபாஸ்லேருந்து right side வந்தீங்கன்னா ஜஸ்ட் ரெண்டே முக்கால் கிலோமீட்டர், த்ரீ கிலோமீட்டர்ஸ் வச்சுக்கலாம்.
ம்
தார் ரோடு மேலேயே இருக்கும் சைட்டு. நம்ம சென்னை கோயம்பேடுலேருந்து ஜஸ்ட் அறுபது கிலோமீட்டர். அறுபது கிலோமீட்டர்னால் நீங்கள் கோயம்பேடுலேருந்து நம்ம thiruvallur பைபாஸ்லேயே வர வேண்டியது தான்.
ஓகே.
ஸோ நீங்கள் thiruvallur collector ஆஃபீஸ்லேருந்து லெஃப்ட்டோ ரைட்டோ எங்கேயுமே போக தேவையில்ல. thiruvallur bypass, thiruvallur to Tiruttani பைபாஸ்லேயே இது இருக்கும். ஃப்யூச்சரில் வந்து இதோட கனெக்டிவிட்டி ரொம்ப பெருசாக பிரம்மாண்டமாக உருவாக்க போகுது. மதுரவாயல் பைபாஸும் நம்ம நெமிலிச்சேரி பைபாஸ், அந்த திருத்த பூந்தமல்லி பைபாஸும் இன்டர் கனெக்ஷன் பண்ணுறாங்க அம்பத்தூரில். ஸோ அதுலேயும் நீங்கள் எங்கே இருந்தாலும் பைபாஸ்லேயே ட்ராவல் பண்ணலாம். இங்கே திருநின்றவூர் வரும்போது நெமிலிச்சேரி பைபாஸ் இறங்குனீங்கன்னா அதுவும் இந்த கலெக்டர் ஆஃபீஸில் இப்போ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ட்ராக் ரோடு ரெடி ஆகிட்டு இருக்குது.
ம்
இந்த என்ஹெச் டூ not ஃபைவ்மே சிக்ஸ் ட்ராக் ரோடாக வந்து ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணி நடந்துகிட்ருக்கு. ஸோ இது ஃப்யூச்சர் இப்போ வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றே கால் மணி நேரம் சென்னையிலேருந்து ட்ராவல் பண்ணுறாங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து just thirty to forty five மினிட்ஸ்லேயே வந்துடலாம்.
ஓகே. இப்போ இங்கே நம்ம ஒரு ஒருத்தர் ஒரு ஃபேமிலி வந்து ஒரு இடம் வாங்கி போடுறாங்க. அவங்க வீக்கெண்டானால் செலிப்ரேட் பண்ணணும், கொஞ்ச நேரம் ஒரு ரிசார்ட் டைப்பில் போயிட்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அப்படி வரும்போது நிச்சயம் குழந்தைங்கன்னா அவங்க வீட்டில் இருப்பாங்க, எல்லாரையும் அழைச்சிட்டு வருவாங்க. அவங்களுக்கான என்டர்டெயின்மெண்ட்ஸ் இதில் என்ன டெவலப் பண்ணி கொடுத்துருக்கீங்க சார்?
இது ஹைலைட்டே அதாங்க.
ம்.
வீக்கெண்டு இது லீவ் வந்ததுன்னா அங்கே போகலாமான்ற ஆப்ஷன்லேயே பசங்க காத்துட்ருக்காங்கன்னு சொல்லுவாங்க வர கிளைண்ட்ஸ் எல்லாம்.
ம்
இங்கே காலையில் வந்தாங்கன்னா குழந்தைங்க விளையாடுறதுக்கு சின்ன ஸ்விம்மிங் பூலும் இருக்குது, பெரியவங்க யூஸ் பண்ணுறதுக்கு பெரிய ஸ்விம்மிங் பூல்ஸ் இருக்குது. அது ஸ்விம்மிங் பூலாக மட்டும் இல்லாமல் ஒரு பத்துக்கு பத்து நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து எல்லா சைட்லேருந்தும் வாட்டர் ஃபுல் ப்ரெஷரில் அடிக்கிற மாதிரி ஃபால்ஸ் டைப்பாக செட் பண்ணியிருப்போம். ஸோ என்ஜாய் பண்ணலாம். வாட்டர்னாலே மக்கள் வந்து தண்ணியில் வந்து ஜாலி பண்ணுறதே வந்து குதூகலமாக திங்க் பண்ணுறாங்க. அது ஒன்ஸ் விளையாட போனாங்கன்னா வெளில வரத்துக்கு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் ஆகும்.
சூப்பர்.
இவங்க கத்திக்கிட்டே இருப்பாங்க, லஞ்ச் டைம் வந்துருச்சு சாப்பிடுவாங்கன்ட்டு. அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணுவாங்க. மற்றபடி இங்கே ஷட்டில் காக் விளையாடுறது, டென்னிஸு, நம்ம உள்ளேயே வந்து இன்டோர் கேம்ஸ் வச்சுருக்கோம், டேபிள் டென்னிஸ், அது எல்லாமே இருக்குது. இவங்க சாப்பிட்றதுக்கு தனியாக டைனிங் ஹால் கட்டி வச்சுருப்போம். சிலர் வந்து இங்கே சமைச்சு சாப்பிட்றாங்க, சிலர் சமைச்சு கொண்டு வந்துடுவாங்க. நம்ம ஆவடியிலேருந்து அட்வொகேட் டீம்ஸ்லாம் வருவாங்க. ரொம்ப happiest family. Two weeks once சமைச்சு கொண்டு வந்து இங்கே டூ தேர்ட்டிக்கு மேலே வந்துட்டு இங்கே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்விம்மிங் பூல் ரிலாக்ஸ் பண்ணிட்டு ஃபோர் தேர்ட்டிக்கு தான் கிளம்புவாங்க.
அதே மாதிரி இப்போ ஒரு இடம் இங்கே வாங்கியிருக்காங்க. நீங்கள் ஏற்கனவே ப்ராமிஸ் பண்ணது மாதிரி எல்லா நன்கு வளர்ந்த மாமரங்கள் அடங்கிய ஒரு ஃபார்ம்லேண்டை தான் நீங்கள் தரீங்க. அப்போ வரும்போது அவங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், இயர் ஆன் இயர் இது எவ்வளோ ஈல்டு கொடுக்கும், அது அத்தனையும் நான் எடுத்துக்கொள்ளலாமா? அப்போ அவங்களோட இடம் தான், அவங்களுடைய இடத்துல இருக்கக்கூடிய மாமரத்தில் எவ்வளோ ஈல்டு கிடைக்கும் சார் அப்ராக்ஸ்?
சாதாரணமாக ஒரு மாமரத்துலேருந்து அறுபது கிலோலேருந்து எண்பது கிலோ வந்து ஈல்டு கிடைக்கும்.
ம்
அது சீசன் வந்து ஏதாவது ஒரு இயற்கை இதெல்லாம் சீற்றம்லாம் இல்லாமல் இருந்ததுன்னா அறுபதுலேருந்து எண்பது கிலோ ஈல்டு கிடைக்கும். அவங்க வாங்குகிற சைஸில் எத்தனை மரங்கள் இருக்குதுன்னு பொறுத்து அதை அவங்க பிளான் பண்ணிக்கலாம். இங்கே வீக்லி ஒன்ஸு கோயம்பேட்டிலேருந்து வண்டி வந்து எல்லா ம மேங்கோ ஸ்டேட்லேருந்து எடுப்பாங்க. ஸோ அந்த டைமில் அவங்க வந்தாங்கன்னா வெயிட் போட்டுட்டு அவங்களுக்கு தேவையானதை எடுத்துகிட்டு பேலன்ஸை கேஷ் பண்ணிக்கலாம்.
ஓகே. இப்போ இங்கே இருக்கக்கூடிய தேக்கு மரங்கள் அந்த எண்ணிக்கை குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தான் வைக்க முடியுமா, இல்லை ஒரு வேளை எக்ஸ்ட்ரா அவங்க வேறு ஏதாச்சும் மரங்கள் வச்சு தரணும் அப்படின்னா அதுக்கும் நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்க?
இப்போ ஆல்ரெடி இங்கே இருக்கிற அவங்க தேக்கு தோப்பு வாங்கினாலும் சரி, மாந்தோப்பு வாங்கினாலும் சரி, அதை சுற்றி ஃபென்சிங்கில் வந்து ஒரு நாற்பது ஐம்பது மரங்கள் வந்து மகோக்கனி, செம்மரம், இந்த இயர்லி கே பேலன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருப்போம். இப்போ செம்மரம்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ் இருக்கும், தேக்கு மரம் பர்மா தேக்குனா டென் இயர்ஸ் இருக்கும், மகோக்கனி எடுத்திங்கன்னா நைன் இயர்ஸ் இருக்கும். நம்ம ஆஃப்ரிக்கன் மகோக்கனி சிக்ஸ் இயர்ஸில் கட் பண்ணலாம். ஸோ அந்த இயர் வைஸாக கொடுத்துருப்போம். இது கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக, அது கொஞ்சம் குவான்டிட்டி கம்மியாக நம்ம பேலன்ஸ் பண்ணி கொடுத்துருப்போம். அது இல்லாமல் லேடிஸ் ஜென்ரலாக விரும்புவாங்க, ஒரு மருதாணி வைங்க, ரெண்டு சப்போட்டா வைங்க, ஒரு கொய்யா வைங்க, ஒரு நெல்லிக்காய் வைங்கன்ட்டு. ஸோ அதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா லெமன் ட்ரீ, அது வந்து நெல்லிக்காய் ட்ரீ, அது எல்லாமே மிக்ஸ் பண்ணி அதெல்லாமே ஒரு ஒரு மாடல் வச்சுருப்போம் ஃப்ரூட் ட்ரீயும்.
ஓகே ஓகே.